வைஷ்ணவி அம்பிகையின் கைகளில் இருந்து பிறந்தவள் வைஷ்ணவி. இவள் விஷ்ணுவின் அம்சம். கருடனை வாகனமாக கொண்டவள். வளமான வாழ்வு தருபவர். சகல சௌபாகியங்கள், செல்வம், வளம் அனைத்தையும் தருபவளே வைஷ்ணவி. குறிப்பாக தங்கம் அளவின்றி கிடைத்திட வைஷ்ணவி வழிபாடு மிக அவசியமாகும். விஷ்ணுவின் சக்தியான இவர் நீல நிறமானவர். ஆறு கரங்களை கொண்டிருப்பார். வலது கரங்களில் ஒன்று வரத முத்திரையில் இருக்கும். மற்றைய கரங்களில் கதா, தாமரை என்பன காணப்படும். இடது கரங்களில் ஒன்று அபய முத்திரையினை காட்டுவதாகவும் மற்றையன சங்கு சக்கரம் ஏந்தியவாறும் காணப்படும். வைஷ்ணவி அழகிய கண்களையும் முகத்தையும் மார்பினையும் கொண்டிருப்பார். மஞ்சள் ஆடை அணிந்திருப்பார். விஷ்ணுவிற்குரிய ஆபரணங்களை அணிந்து கருடனை வாகனமாகவும் கொடியாகவும் கொண்டிருப்பார். மந்திரம்: ஓம் வை வைஷ்ணவ்யை நம. ஓம் ரூம் ஷாம் வைஷ்ணவி கன்யகாயை நம. காயத்ரி மந்திரம்: ஓம் ஷியாம வர்ணாயை வித்மகே சக்கரஹஸ்தாயை தீமகி தன்னோ வைஷ்ணவி பிரச்சோதயாத். நன்றி.